ஐசே, மாமா பத்திரிக்கை வைக்க வீட்டுக்கு வராரு.
எப்போ வராரு?
தோ கிட்ட வந்துட்டார், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவாரு.
ஏய், எப்பவுமே இப்படிதான் பண்ணுவியா? உனக்கு அறிவு இல்ல? வீடெல்லாம் எப்படி குப்பை மாதிரி இருக்கு, நான் எப்படி க்ளீன் பண்ணுவேன்? அஞ்சு நிமிஷத்துல க்ளீன் பண்ண முடியுமா? ஜெயத்ரிஷி, சீக்கிரம் வாங்க.
அடடா, இவ்வளோ சுத்தமாக்கிட்டா.
வினோ, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். உங்க மாமா வந்தோடனே சோஃபால உட்கார வை, என்ன?
அட உட்காருமா, மாமாலாம் வரமாட்டாரு.
ஏன்?
விருந்தாளிங்க வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னாதான் வீடு அஞ்சே நிமிஷத்துல க்ளீன் பண்ணிடுறீங்களே, அதனால விளையாட்டுக்கு சொன்னோமா. உங்க வீடு அஞ்சே நிமிஷத்துல க்ளீன் ஆகணும்னா இதை ஃபாலோ பண்ணுங்க.
அப்படியே இதையும் ஃபாலோ பண்ணுங்க.
No, no, no.